Hello friends, welcome to Ramesh T N P S C Academy. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, டாபிக் வைஸ் கொஷின் பேப்பர் அந்த பிளேலிஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம முகலாய பேரரசுகள் அவங்கள பற்றின கொஷின்ஸ் டிஎன்பிஎஸ்சியில் என்னென்ன மாதிரியான கொஷின்ஸ்லாம் கேட்டிருக்காங்க அதான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ முகலாய பேரரசுகள் ஏற்கனவே நம்ம இந்தியன் ஹிஸ்ட்ரியில் வந்து பார்த்துருந்தோம். ஸோ முகலாய பேரரசை பொறுத்த வரைக்கும் ஒரு ஏழு எட்டு பேர் தான் அதிகமாக ரிப்பீட்டடாக வருவாங்க. யார் யாருன்னா பாபர், ஹுமாயூன், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அக்பர், ஜஹாங்கீர், ஷாஜகான், அவுரங்கசீப், அப்புறம் வந்து இந்த சூர் அவர் வருவார், ஹர்ஷா ஷா சூர் அவர் வந்து வருவார். ஸோ இவங்க தான் மோஸ்ட்லி இவங்களை கவர் பண்ணி தான் கொஷின்ஸ் இருக்கும். ஸோ அவங்கள நீங்கள் பார்த்துட்டிங்கனாலே முகலாய பேரரசுகளை கவர் பண்ண மாதிரி. அப்புறம் பிற்கால முகலாயர்கள்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேர் வருவாங்க. ஸோ மோஸ்ட்லி இவங்களை பார்த்தாலே நீங்கள் வந்து முகலாயர்களை ஒரு எயிட்டி பர்சன்ட் கம்ப்ளீட் பண்ண மாதிரி. இப்போ ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். கீழ்கண்ட எந்த முகலாய மன்னரின் பெயருக்கு அதிர்ஷ்டசாலி என்று பொருள் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம இது ஏற்கனவே கிளாஸ்லேயே பார்த்துருந்தோம். ஹுமாயூன் அவர்கள், அவருடைய பெயர், அதாவது பாபருடைய மூத்த மகனான ஹுமாயூன், உமாயின்னு சொல்லுவாங்க, ஹுமாயின்னு சொல்லுவாங்க. ஸோ இவருடைய பேருக்கான அர்த்தம் பொருள் தான் வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டசாலி, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நல்வாய்ப்பு அப்படிங்கிறதும் இவருடைய பேருக்கான பொருளாக இருந்திருக்கு, சரிங்களா? ஸோ அடுத்த கொஷின் பார்ப்போம். மூன்றாம் பானிபட் போர் எப்பொழுது நடைபெற்றது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம அதுவுமே கிளாஸில் பார்த்துருந்தோம். மூன்றாம் பானிபட் போர் வந்து இந்த பிற்கால முகலாயர்கள் இதில் வரும். மூன்றாம் பானிபட் போர் எப்போ நடக்குதுன்னா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு தான் அந்த மூணாவது பானிபட் போர் நடக்குது. யாருக்கும் யாருக்கும்னா அப்போ வந்து ஆலம்கீர் தான் வந்து இவராக இருப்பார், பேரரசாக இருப்பார், முகலாய பேரரசாக இருப்பார். ஸோ முகமது ஷா அவருக்கும் மராத்தியர்களோட சேர்ந்து இந்த இது வந்து மூன்றாம் பானிபட் போர் வந்து நடக்கும். ஸோ ஃபஸ்ட்டு பானிபட் போர் நமக்கு மெமரி வச்சுக்கிறது ஈஸி. ஏன்னா அது வந்து யாருக்கும் யாருக்கும் நடக்கும்னா பாபர் வர்சஸ் இவருக்கு நடக்கும், இப்ராஹிம் லோடி. ஸோ அது வந்து டெல்லி சுல்தான்லேயே நம்ம வந்து பார்த்துருப்போம் கடைசியிலேயே. அது வந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறில் நடக்கும், சரிங்களா? ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறில் நடக்கும் ஃபஸ்ட்டு பானிபட் போர், அக்பர் வர்சஸ் இப்ராஹிம் லோடி. அதில் ஜெயிக்கக்கூட பீரங்கி படை ரொம்ப பெரும் துணையாக இருந்துச்சு. ஸோ அடுத்து ரெண்டாவது பானிபட் போர் எப்போ நடந்திருக்கும்னா நேராக அப்படியே அவருடைய பேரனான அக்பருக்கு வந்துடும். ஸோ அது ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறில் ரெண்டாவது பானிபட் போர் நடக்கும். அக்பர் வர்சஸ் ஷாமு அவருக்கு நடக்கும். ஸோ நம்ம அடுத்ததை பார்ப்போம். அடுத்து வந்து பாருங்கள், கீழ்கண்ட அந்த ஒரு வாக்கியங்கள் கூற்று மாதிரி கொடுத்துருக்காங்க. கீழ்காணும் வாக்கியங்களை கவனின்னு சொல்லிட்டு முதல் கூற்று என்ன கொடுத்துருக்காங்கன்னா, பாபர் முதலாம் பானிபட் போரில் வெற்றி பெற்றார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆமாம், கரெக்டு. அவர் வந்து அவர் தான் ஃபஸ்ட்டு பானிபட் போரில் ஜெயிக்கிறவர் பாபர் தான். அவர் ஜெயிச்சு தான் இந்த முகலாய பேரரசை கட்டி எழுப்புவார். இப்ராஹிம் லோடி டெல்லி சுல்தானில் கடைசி மன்னராக இருந்த, டெல்லி சுல்தானாக இருந்த இப்ராஹிம் லோடியை தோக்கடித்து முகலாய பேரரசை நிலைநாட்டினதே பாபர் தான். ஸோ அவர் முதல் போரில் ஜெயிச்சார்.
காரணம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, பாபர் பீரங்கி படையை போரில் பயன்படுத்தினார் அப்படின்னு கூட சொல்லியிருக்காங்க. ஆர்ட்டிலரி, ஆமாம் கரெக்டு. பீரங்கியை இந்தியாவிற்கு அறிமுகம் செய்தவரே பாபர் தான். சொல்லப்போனால் இப்ராஹிம் லோடிட்ட ஒரு லட்சம் படை வீரர்கள் இருக்காங்க. பாபர்கிட்ட வெறும் பன்னிரெண்டாயிரம் வீரர்கள் இருந்துமே ஜெயிக்க காரணம் பீரங்கி ஒரு முக்கிய பங்கு. அப்போ இதுக்கு ஆப்ஷன் வந்து ஏ, கூற்றும் சரி காரணமும் சரி, ரெண்டும் சரியாக விளங்குது. ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஷின் பார்ப்போம். உலகின் ஒளி என்று அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதுவுமே பார்த்தா நிறைய சிறப்பு பெயர்கள் நிறைய பேருக்கு இதில் அங்கங்கே இருக்கும். ஸோ அதில் உலகின் ஒளி இது நம்ம பார்த்துருந்தோம், நூர் ஜஹான். சரிங்களா? நூர் ஜஹானுக்கு தான் உலகின் ஒளி, லைட் ஆஃப் the world அப்படின்னு வந்து அவங்கள தான் அழைச்சாங்க. சரிங்களா? ஸோ இவருங்க இவங்களை பற்றி சொல்லணும்னா இவங்களுக்கு வந்து மெஹரனிசா, அதாவது நூர் ஜஹான், இவங்களுக்கு இன்னொரு பேர் வந்து மெஹரனிசா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ இவங்களுக்குன்னு ஆதரவு பிரிவுகள்லாம் இருந்துச்சு, ஜெண்டா ஆதரவு பிரிவுகள்லாம் இருந்துச்சு. ஸோ நம்ம அதை பார்த்துருந்தோம். ஸோ நம்ம அடுத்தடுத்து பார்ப்போம், கொஷின்ஸ் பார்ப்போம். மீண்டும் பாருங்கள், கூற்றுகள் தான் அதில் நிறைய கொடுத்துருக்காங்க. ஹுமாயூன் ஒரு ராஜதந்திரியாக நடந்து கொள்ளவில்லை அப்படின்னு ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. காரணம், அவர் தன்னை எதிர்த்து க கலகம் செய்தவர்களை மீண்டும் மீண்டும் மன்னித்தார் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இது உண்மையான்னு கேட்டால் ஆமாம் உண்மைதான். என்ன நடக்கும் ஹுமாயூன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹுமாயூனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாபருக்கு அடுத்து ஒரு மிகப்பெரிய அந்த முகலாய பேரரசை ஆள்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் அவர் என்ன பண்ணுவார்னா, தன்னுடைய தந்தையுடைய பாபருடைய வேண்டுகோளுக்கு இணங்க தன்னுடைய தேசங்களை பெரிய பெரிய பகுதிகளாக தன்னுடைய சகோதரர்களுக்கு பிரித்து கொடுப்பாங்க. யார் யாரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கம்ரான், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அஸ்காரி, அப்புறம் வந்து ஹிண்டால், எல்லாருக்குமே பிரித்து கொடுத்துருவாரு. பிரித்து கொடுத்துட்டு இதே மாதிரி இந்த சுனார் கோட்டை போர் இருக்கும். அதில் தான் இந்த ஷெர்ஷா வந்து ஹுமாயூன்ட்ட அடிக்கடி வம்பு பண்ணிகிட்டே இருப்பார். ஆனாலும் இவர் மன்னிச்சு விட்டுக்கிட்டே இருப்பார். அவங்கள வந்து என்ன பண்ணுவார்னா மன்னிச்சு விட்டுக்கிட்டே இருப்பார். ஸோ இது வந்து உண்மையானு கேட்டால் ஆமாம், அவர் வந்து ஒரு ராஜதந்திரி மாதிரி நடந்துக்கலை, மன்னித்து விட்டுக்கிட்டு இருந்தார். அதுதான் அங்கே இதாக இருந்துச்சு. கடைசியில் அவரே வந்து தேசத்தை விட்டு வெளியில் துரத்துற அளவுக்கு எல்லாரும் அவருக்காக கிளர்ச்சி செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அடுத்ததை பாருங்க, இத்மத் உத் தௌலா என்ற நினைவு சின்னத்தை எழுப்பியது யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இந்த இத்மத் உல் தௌலா அப்படிங்கிற இதை வந்து எழுப்பியது, நினைவு சின்னத்தை எழுப்பியது வந்து பார்த்திங்கன்னா ஷாஜகான் தான். சரிங்களா? அக்பருடைய மகனான ஷாஜகான் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இத்மத் தௌலா அப்படிங்கிற இதை வந்து எழுப்பியிருப்பார். ஸோ இவங்க நிறைய இருக்குது. அதே மாதிரி இந்த ஜஹா ச ஜஹாங்கீர் சாரி ஷாஜகான் ஜஹாங்கீர் ஸோ ஜஹாங்கீர் தான் எழுப்பியிருப்பார். இந்த ஜஹாங்கீரப்போடைய சுயசரிதை வந்து கொஷினில் கேட்டிருப்பாங்க. சரிங்களா? அந்த சுயசரிதை வந்து பார்த்திங்கன்னா துசுக்கி ஜஹாங்கி ஜஹாங்கிரி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாமே கொஷினில் கேட்பாங்க. ஸோ எல்லாமே பார்த்துங்க.
இந்த இத்மத் தவுல்லா அதுங்கிறது வந்து யாருன்னா நூர்ஜஹானுடைய தந்தைன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க பேருமே இதான் வரும். ஸோ நம்ம அடுத்த கொஷின் பார்ப்போம். கூற்றுகள் மறுபடியும் கொடுத்துருக்காங்க. அக்பர் அவருடைய ராஜ புத்திர கொள்கைக்கு பெயர் போனவர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அவர் ஜெயப்பூர் அரசர் ராஜா பிஹாரி மாலின் முதல் மக மகளை திருமணம் செய்து கொண்டார் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் என்னென்னா ரெண்டு கூற்றும் சரியான்னு கேட்டால் ஆமாம். ஏன்னா முகலாயர்களுக்கும் ராஜபுத்திரர்களுக்கும் நிறைய பிரச்சனை போயிட்டு இருந்துச்சு. ஸோ அதனால் என்ன பண்ணார்னா அவங்களோட திருமண பந்தம், திருமண கொள்கையை இவர் வந்து அக்பர் வந்து இது பண்ணுறாரு. அதே மாதிரி ஜிசியா வரியை வந்து நீக்கினார், புனித யாத்திரை வரியை நீக்கினார். ஸோ அதே மாதிரி அந்த பெண், அவங்களுடைய முதல் பெண்ணை வந்து இது பண்ணிக்கிட்டாங்க. அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா ஹெக்காபாய் அப்படின்னு சொல்லுவாங்க, ஜோ ஜோத்பா ஹெக்காபாயின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்கள வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய மாமனாரான நிறைய பேரெல்லாம் வந்து தளபதிகளாக வந்து அவர் நியமித்தார். அடுத்த கொஷின் பார்ப்போம். அக்பர் அமைத்த இபான் கானா வழிபாட்டு கூடம் அமைந்துள்ள இடம் எது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இந்த வழிபாட்டு கூடம் அமைந்துள்ள இடம் வந்து பார்த்திங்கன்னா பதேத்பூர் சிக்ரி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த பகுதிக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா பதேத்பூர் சிக்ரி. அடுத்தது பாருங்கள், அடுத்த கொஷின் போவோம். நவீன நாணய முறையின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர் யார்? இது நம்ம ஏற்கனவே பார்த்துருந்தோம், ஷெர்ஷா தான். சொல்லப்போனால் நிர்வாகம், முகலாயர்களுக்கே இந்த அட்மினிஸ்ட்ரேஷன், வேளாண்மை இது போன்ற விஷயங்களுக்கு அக்பருடைய வருவாய்த்துறைக்குமே முன்னோடியாக இருந்தது யார் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷெர்ஷாவை தான் சொல்லுவாங்க. ஷெர்ஷா ஷூர் அவங்க தான் வந்து சொல்லுவாங்க. ஆனால் இவர் வந்து முகலாயர்கள் கிடையாது, இவர் வந்து சூர் மரபை சார்ந்த ஒருவர். அடுத்து வந்து பாருங்கள், சீக்கிய குரு தேஜ் பகதூரை கொலை செய்த முகலாய மன்னர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இது வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் வருவாங்க கடைசியில். ஸோ இதில் வந்து அவுரங்கசீப் தான், சரிங்களா? அவுரங்கசீப் இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா கொலை செய்யப்படுவார். அந்த கிளர்ச்சியை வந்து ஒடுக்கும் பொருட்டு கொலை செய்யப்படுபவர் தான் இவர். இவர் வந்து எத்தனாவது குருன்னு கேட்பாங்க. இவர் வந்து ஒன்பதாவது மதகுருவாக இவர் இருப்பார், சரிங்களா? ஸோ அடுத்த கொஷின் பார்ப்போம். இந்தியாவின் முகலாய பேரரசின் கடைசி அரசர் யார்? ஸோ கடை முதல் அரசர் பாபர், கடைசி அரசர் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் பகதூர் ஷா, சரிங்களா? பகதூர் ஷா டூ அப்படின்னு சொல்லுவாங்க. இரண்டாம் பகதூர் ஷா இவர் தான் வந்து முகலாய பேரரசோட கடைசி ஆள், சரிங்களா? அதன் பிறகு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழுக்கு பிறகு அது முழுமையாக சரிவடைந்துடும். இவரை வந்து ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டில் ரங்கூனுக்கு நாடு கடத்தப்பட்டு மரணம் அடைவார். அதோட அவ்வளோதான், முகலாய பேரரசுகளே முடியுது. ஷாஜகானை எதிர்த்து தக்காணத்தில் புரட்சி செய்தவர், இதுவுமே பார்த்தோம். ஸோ ஷாஜகானுக்கு வந்து நிறைய கிளர்ச்சிகள், நிறைய பகுதிகளில் நிறைய கிளர்ச்சிகள் இருக்கும். அதில் தக்காணத்தில் கிளர்ச்சி பண்ணது யார் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா கான் ஷஹான் லோடி. இவர் தான் வந்து பார்த்திங்கன்னா கான் ஜஹான் லோடி தான் வந்து பார்த்திங்கன்னா கிளர்ச்சி பண்ணிகிட்ருப்பார். அடுத்து மேட்ச் the following. ஒவ்வொருத்தவங்களுக்கும் அந்த புகழ்பெற்ற இடம், அவங்க கட்டின இதெல்லாமே வந்து கேட்குறாங்க. ஸோ இதுலேயே நமக்கு ஈஸியாக தெரியும் ஷாஜஹான் அப்படின்னாலே அந்த நம்ம ஒவ்வொன்றாவே பார்த்துருவோம். பாபர் ஃபஸ்ட்டு வந்து பார்ப்போம். ஸோ பாபருக்கு நமக்கு தெரியும் காபூல் பாக். பாபருக்கு வந்து காபூல் பாக் நாலே நாலு வருஷம்தான் அவர் இதில் இருந்தார். ஸோ பாபருக்கு வந்து காபூல் பாக். அடுத்து வந்து ஹுமாயூன். ஹுமாயூனுக்கு தின்பனா நகர். இது இதை வந்து நீங்கள் மெமரி வச்சுங்க. ஹுமாயூனுக்கு அடிக்கடி கேட்பாங்க. தின்பனா நகரத்தில் தான் வந்து அவர் ஃபோக்கஸாக இருந்தார் ஹுமாயூனுக்கு. அதே மாதிரி அக்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா புலான் தர்வாசா அப்படிங்கிறது. ஸோ அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் ஹுமாயூனுக்கு தின்பனா ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி ஷாஜஹானுக்கு வந்து பார்த்திங்கன்னா திவானி காஸ். ஸோ இது ரெண்டும் நீங்கள் மெமரி வச்சுங்க. அடுத்து வந்து பாருங்கள், வழக்கம் போல் பாபர் தொடர்பான கூற்றுகள் சரியாக தப்பான்னு. பாபருடைய சுயசரிதை வந்து பார்த்திங்கன்னா பாபர் நாமா அப்படின்னு ஃபஸ்ட்டு கூற்று வந்து சொல்லியிருக்காங்க. கரெக்டு தான். ஏன்னா அவருடைய சுயசரிதையை கூறக்கூடிய நூலின் பெயர் வந்து பாபர் நாமா. அதே மாதிரி துசு துசுக்கி பாபரின்னு வந்து அவருடைய இதுக்கு பெயர் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது அதனின் மூல நூல் வந்து பாரசீக மொழியில் உள்ளது அப்படிங்கிற மாதிரி குறிப்புகள் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஆனால் எனக்கு கிளியராக எங்கே இருக்குன்னு தெரியல, நான் செக் பண்ணி சொல்கிறேன். ஆனால் அது ராங் ஆன்சர்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஏ மட்டும்தான் இது கரெக்டு. ஸோ அது மட்டும் நான் செக் பண்ணி பார்க்குறேன். அடுத்து ஷாஜகானை பற்றி கொடுத்துட்டு அதில் தவறானவற்றை கண்டுபிடியுங்கள் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஷாஜகானுடைய ஆட்சி காலம் முகலாயர்களின் பொற்காலம் அப்படின்னு அழைக்கப்பட்டது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆமாம், அவருடைய ஆட்சி காலமான ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தேழுலேருந்து ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி ஏழு வரைக்கும் பொற்காலம். அதே மாதிரி ஷாஜகான் பார்த்திங்கன்னா ஜும்மா மசூதி வெள்ளை பளிங்கு கல்லால் கட்டினார். கரெக்டு, இதுவும் அவருடைய பீரியடில் தான். தாஜ்மஹால் கட்டி முடித்தது ஜஹாங்கீர்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இல்லை, ஸோ ஷாஜகான் வந்து கட்டி முடித்தது வந்து இவருடைய இதில் தான். ஏன்னா நாற்பத்தி ஏழு வரைக்கும் தான் இருக்கும். அப்போ ஆட்சிக்கு வந்துடுறது யார் வந்துடுறா? ஷாஜகான் வந்துடுறாரு. ஆனால் தாஜ்மஹாலை கட்டி முடித்தது ஜஹாங்கீர்னு கொடுத்துருக்காங்க, அது தப்பு. ஸோ ஷாஜகான் தான். ஸோ ஃபோர் தேர்ட் வந்து தப்பு. ஷாஜகான் மயிலாசனத்தை உருவாக்கினார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆமாம், மயிலாசனத்தை உருவாக்கியது இவர் தான், ஷாஜகான் தான். அதன் பிறகு அதெல்லாம் போயிடும். மயிலாசனம் யாருடைய ஆட்சி காலத்தில் எடுத்துகிட்டு போவாங்கன்னா நம்ம பார்த்தோம். பிற்கால அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா சூறையாடப்படும் மொத்த டெல்லியை வந்து முகமது ஷாவோடைய இதில் வந்து பார்த்திங்கன்னா கோகினூர் வைரம் மயிலாசனம்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆப்கான் படையெடுப்பில் தூக்கிட்டு போயிடுவாங்க டெல்லியை சூறையாடிட்டு. அப்புறம் புரந்தர் உடன்படிக்கை கையெழுத்தான ஆண்டு ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி அஞ்சு. ராஜா ஜெய்சிங்குக்கும் சிவாஜிக்கும் வந்து தான் இந்த பரந்தர் உடன்படிக்கை நடக்கும். ஸோ இதெல்லாம் தான் இந்த மாதிரி தான் கொஷின்ஸ் கேட்பாங்க. மோஸ்ட்லி கூற்றுகளில் முகலாயர்களை பற்றி கேட்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ ஸ்டேட்மெண்ட்டாக படிச்சுங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டாபிக்ஸில் வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கான வீடியோ நான் மேக் பண்ணி போடுறேன். தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.